செஃப்போட சிக்னேச்சர் சிக்கன் ரோஸ்ட் தான் பண்ண போகிறோன்னா, நிறைய மசாலாலாம் யூஸ் பண்ணாமல் ஒரு சில மசாலா போட்டு ஊற வச்சு ஒரு சில மசாலாவை வறுத்து அரைச்சி செய்முறையை கொஞ்சம் வித்தியாசமாக செய்யக்கூடிய ஒரு ரோஸ்ட்டு தானே இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக ஒரு கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறோண்ணா.
ஒரு ஷெஃபுக்குன்னு ஒரு சிக்னேச்சர் டிஷ் எடுத்திருப்பாங்க. அந்த சிக்னேச்சர் டிஷ்ஷை இன்னைக்கு நாங்கள் எடுத்து சமைச்சதில் எங்களுக்கு ஒரு பெருமை, ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான். வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KAIALAVU நேயர்களே.
மீனாட்சி மீனாட்சி.
என்னங்காதல் என்னாச்சு, தூங்கி ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் வீணாச்சு, ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, இந்த பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா.
ஊற்றியாச்சு.
அவங்களுக்கு கல்யாணம் குழந்தைய பிறந்துச்சா?
ஐயோ,
நாலு வருஷம் தம்பி சும்மா சொல்கிறாருண்ணா, எட்டு வருஷம்ண்ணா.
ஆமாண்ணா,
எட்டு வருஷம் ஆச்சா
எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
அந்த கதையில அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குண்ணா.
அந்த கதையில்?
ஷெஃப்னு பார்த்தாலே அவங்க நிறைய உணவை செய்வாங்கண்ணே. பட் அவங்களுக்குன்னே ஒரு சிக்னேச்சர் டிஷ் இருக்குண்ணே. அந்த டிஷ்ஷை தான் இன்னைக்கு எடுத்து நாங்கள் செஞ்சு ஒரு ஊருக்கே உணவாக கொடுக்க போறோண்ணே.
ஒரு செஃப் வந்து இந்த கோழிக்கறி வறுவல வந்து ஒரு சிக்னேச்சராக வச்சிருக்காரு. இப்போ அதைத்தான் நம்ம செய்ய போகிறோம்.
சிக் திக்னஸாக வச்சுருக்காரா?
சிக்னேச்சர்
செஃப்போட சிக்னேச்சர் சிக்கன் ரோஸ்ட் தான் பண்ண போகிறோன்னா, நிறைய மசாலாலாம் யூஸ் பண்ணாமல் ஒரு சில மசாலா போட்டு ஊற வச்சு ஒரு சில மசாலாவை வறுத்து அரைச்சி செய்முறையை கொஞ்சம் வித்தியாசமாக செய்யக்கூடிய ஒரு ரோஸ்ட்டு தானே இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக ஒரு கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறோண்ணா.
வாழை இலை போட்ட விருந்து தட்டப்பட்டெல்லாம் ஒரு கிராமத்துக்கே வைக்க போறோன்னா
விருந்து வைக்க போகிறோம்.
இன்றைக்கி செய்கிற இந்த கோழிக்கறி வறுவல் மட்டும் இல்லைன்னா அதோட இன்னும் என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, நம்ம வழக்கமாக செய்கிற துளசி பொன்னி அரிசியில் நெய் சோறு, அவிச்ச முட்டை, லட்டு, வாட்ரு பாட்டிலு இதெல்லாம் அவங்க இருக்க இடத்துக்கே போயிட்டு தலைவாழையில் போட்டு சும்மா தடபுடலாக விருந்து கொடுக்க போகிறோன்னா,
சாதா லட்டு இல்லைன்னா கோயில் பிரசாத லட்டு
திருப்பதி லட்டு.
தரமாக செய்கிறோம், தரமாக ஏற்றுறோம், தரமாக கொண்டு கொடுக்குறோம். வாங்க மக்களை பார்க்கலாம்.
இந்த மக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல உள்ளம் எங்களுக்காக இந்த மக்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு சொல்லியிருக்காங்கண்ணே. அது யாருன்னு நம்ம மாஸ்டர் இப்போ சொல்வார்.
நான் இன்னைக்கு பார்த்தோம்னா தெய்வ திரு ஐயா தட்சர் யுவராஜ் அவங்களுடைய நான்காவது வருட நினைவு நாளுக்காக ஐயாவை நினச்சி KATRATHU KAIALAVU மூலியமாக தொடர்ந்து உதவி பண்ணிட்டு இருக்க அந்த நல்ல உள்ள யாருன்னு பார்த்தோம்னா திருமதி அம்மா தட்சர் மல்லிகா மற்றும் குழந்தைகள் பிரான்ஸ்லேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா. ஐயா இன்னைக்கு நம்ம கூட இல்லாதனாலும் இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கே பசியாத்துறாங்க. ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை ஏழு மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நீடிச்சு நிலைச்சு ஐயா அவங்க கூடயே துணையாக நிற்கணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை ஏழு மக்களின் சார்பாகவும்
இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
இறைவனே பிரார்த்திக்கொள்ளுங்க. ஒரு வித்தியாசமான கோழி கறி வறுவலா தானே பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமா? காட்டு மிளகு, முழு மல்லி, பச்சை சோம்பு, கருவேப்பிலை, கடுகு உளுந்த பழப்ப கலப்பு, பொடிசா வெட்டின பூண்டு, பொடிசா வெட்டின இஞ்சி, கீறி வச்ச பச்சை மிளகா, வெங்காயத்தாள், வெந்தய
வெங்காயத்தாளா
கண்ணாடி போட வேண்டாம் போட வேண்டாம்னு எத்தனை டைம் சொல்கிறாரு.
வெந்தய வெந்தயத்தாள், கஸ்தூரி மேத்தி வெந்தயத்தாள், வெங்காயம், மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், தூள் உப்பு, மரச்சக்கல் ஆட்டின சுத்தமான கடலெண்ணெய், அழகா வெட்டி வச்ச நம்ம கோழி கறி கிட்டத்தட்ட ஒரு ஊருக்கே சாப்பாடுண்ணா.
மஞ்சத்தூள். கோழிக்கறி வறுவலுக்கு அழகான தேவையான பொருள் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து செய்முறையை பார்க்கலாம் வாங்க.
செய்முறை இல்லைன்னா கோழி கறிக்கு வந்து மசாலா போட்டு ஒரு பத்து நிமிஷத்துல இருபது நிமிஷம் ஊற வைக்க போகிறோம்.
கறிக்கு மசாலா போட போகிறோம். அதுக்கு கறியை போடுறோம். இப்படியா ஒரு கிலோவுக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளை நம்ம ஒரு கிராமத்துக்கே சேர்க்கறதுனால நிறையா சேர்த்துக்கிறோம். காஷ்மீரி மிளகாத்தூள் மூணு ஸ்பூனு. கலர்ஃபுல்லாக இருக்கா? தேவையான அளவுக்கு உப்பு.
கோழி கறிக்கு நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி கோழி கறிக்கு நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி கலக்கி கலக்கிக்கிறோம்.
நல்லா கலக்கி விடுங்க. கலர்ஃபுல்லாக மாறுதா? காஷ்மீரி மிளகாத்தூள்னாலே அதனுடைய கலரும் நல்லா இருக்குண்ணா, நேச்சுரல் கலர்.
கறிக்கு நல்லா உப்பு மிளகு மஞ்சத்தூளை போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம்னா ஒரு இருபதுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஊறினா போதும்.
அது எப்படி தம்பி, இருபதுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வருமா, பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போகலாமா?
எப்படி வேணாச்சும் எடுத்துக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது எடுத்துக்கலாம், இருபதுலேருந்து பதினஞ்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் மேக்ஸ் டு மேக்ஸ் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம்னு.
நாம் இந்த உலகில் தங்கி செல்லும் நாட்களில் வாடகையாய் மற்றவருக்கு நாம் தரும் அன்புனா.
என்னப்பா
நேற்று கொடுத்தி அதுவா?
காத்தீரு வருகிறேன்,
ஒருத்தர் கொடுக்கலண்ணே, இருபத்தஞ்சி பேர் கொடுத்துருக்காரு.
ம், பிரச்சனையை கொடுத்துருக்காரு.
காத்தீரு வருகிறேன், கன்னத்தில் தருகிறேனா.
என்ன அடியா?
I missus I miss you.
அப்படியா? I missus you.
பத்தவங்க வெயிலில் போட்டீங்க.
நான் மசாலா போட்டு பக்காவாக ரெடி பண்ணி நல்லா ஊறிக்கின்னு இருக்குண்ணா கறியா.
நான் இந்த கோழிக்கறி வறுவலுக்கு ஸ்பெஷலான மசாலா சொன்னோம் இல்லையா, இப்போ அதை வந்து வறுக்க போகிறோம். ஒரு கிலோ நீங்கள் கோழிக்கறி எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு, மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணணும். இப்போ சொன்ன மசாலாலாம் போட்டு நல்லா வறுத்து எடுக்க போகிறோண்ணா.
கருப்பு மிளகா, கரிசக்காட்டு மல்லி, சோம்பை, கருவேப்பிலை நல்லா வறுத்து மணம் வந்த உடனே ஆற வச்சு போய் அரைக்கணும்.
அண்ணா நம்ம மசாலா எல்லாம் வறுபட்டுருச்சுண்ணே, அப்படியே ஆற வச்சு அரைச்சிக்கிறோண்ணே.
ஒரு கிலோ கோழிக்கறிக்கு நூறு கிராம் செக்கெண்ணெய் சேர்த்துங்க.
கடலை எண்ணெய்.
கடலை எண்ணெய்
அண்ணா எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுண்ணே. இப்போ
இப்போ மசாலா போட போகிறோண்ணே. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ரெண்டா கீரி, கஸ்தூரி மேத்தி கொஞ்சம்,
கொஞ்சம்,
ஐம்பதாயிரம் பூண்டு, ஐம்பதாயிரம் இஞ்சி. இப்போ நம்ம ஊற வச்ச கோழிக்கறியாக இறக்க போகிறோண்ணா.
மாசா மசாலா போட்டு வச்சிருக்க கோழி கறியா இறக்குறோம்.
இந்த தாளிப்பு போட்டு வெங்காயம் போட்டு ப்ரௌனாவோ கண்ணாடி பதமோ நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ வதக்கிட்டு கறி சேர்ப்போம்னா. ஆனால் இந்த ஸ்பெஷல் சிக்கன் ரோஸ்ட்டுக்கு தாளி போட்டு ஊற வச்ச கறியை இறக்கிட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை வெட்டி போட்டு வேக வைக்க போகிறோம். அது வேகும் போது நம்மளுக்கு சுவை சும்மா ரோஸ்ட்டு சும்மா டாப்பாக இருக்க போகுதுன்னா இப்போ வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம்.
இறக்குங்க வெங்காயத்தை. கலர்ஃபுல்லாக இருக்கா?
இப்போ நம்ம போட்டிருக்க கறி முக்கால் வேக்காடு வேகணும்னா நம்ம வடிகட்டியில் போட்டனால நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு அளவாக சும்மா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி,
ஒரு கிலோவுக்கு எவ்வளோ தண்ணி?
ஒரு கிலோவுக்கு தான் தண்ணி சொல்லியிருக்கேன்.
ஒரு கிலோவுக்கு தான் ஒரு டம்ளரா?
இதுலேயே நம்ம கறியை வேக வைக்க போகிறோம்.
அண்ணே கறி நல்லா அந்த ஜூஸை விட்டு நல்லா சுண்டி போயிருச்சுண்ணே.
ம்
இப்போ அரைச்ச மசாலாவை சேர்க்க போறானே.
செஃப்போட மசாலா வச்சாங்க.
மசாலாண்ணா
சிக்னேச்சர் மசாலாண்ணே.
அட்டகாசமான அரவையை சேர்க்குறோம். ஒரு தூக்கு தூக்குறோம். செஃப்போட
சீக்ரெட் மசாலா போட்ட சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுன்னா இப்போ அப்படியே இறக்கி நம்ம சுவைச்சிட்டு ஏழை எளிய கிராமத்துக்கே கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணா.
தக்க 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 தக்கன்னு இருக்கே.
ஆமாண்ணே, கிளேசிங்க பாருங்க.
ஏழை மக்களுக்கு வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சூடோட சுவையாக கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதுதான்.
உட்காரா.
அப்படியே உதிரி உதிரியாக வந்துடுச்சா.
மணக்க மணக்க துளசி புண்ணி வச்சிட்டிங்க.
ஆமாண்ணா, கோழிக்கறி வறுவல் இன்னைக்கு மக்களுக்கும் சரி நமக்கும் சரி ஒரு வரப்பிரசாதனா.
அது கூட ம்
அருமையா நம்ம ஷெஃபோட சிக்னேச்சர் டிஷ்ஷு ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம ரசித்து ருசித்து நம்ம சாப்பிட்டு அப்புறமா ஏழை மக்களுக்கு ஒரு கிராமத்துக்கே கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணே.
எதுவுமே இன்னைக்கு பேசாமல் அப்படி சாப்பிட்றோம். இன்னும் கறி தள்ளி வர வைக்கிற கறி எங்கே கொடு?
ஃபஸ்ட்டு கறி லாஸ்ட்டு. இப்போ தான் பேச மாட்டேன்னு.
ம் காரஞ்சாரமான கோழிக்கறி வறுவல் சும்மா கும்முன்னு இருக்குண்ணா. செஃப்புக்கு தனித்துவமாக, அதாவது தனியாக ஒரு சமையல் எடுத்து வச்சுருப்பாரு. அவர் உண்மையிலே வச்சிருப்பது வந்து செம சுவை தானே. பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. வறுத்த அரைச்ச அந்த நாலு பொருட்களுமே சும்மா அப்படியே அதனுடைய வாசனையும் குணமும் அப்படியே மனமாக இருக்குண்ணா.
ஏதோ இந்த வறுவலோட இந்த சாப்பாடை பெரட்டி சாப்பிடும்போது ஒவ்வொரு வாயிலும் அந்த இஞ்சி பூண்டு தட்டு போடுறது நல்லா வித்தியாசமான சுவையில் இருக்குண்ணா.
மணத்துக்கு பார்த்தோம்னா அந்த சோம்பு வறுத்து அரைச்சி சேர்த்தோம் இல்லைங்களா, அதோட மணமும் மிளகோட காரமும் ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்குது. இதை நல்லா பெரட்டி சாப்பிடும்போது ஒரு ரோஸ்ட்டு வச்சு சாப்பிட்ற மாதிரி இல்லை, ஒரு பிரியாணி சாப்பிட்ற ஃபீலில் இருக்குண்ணா.
இருக்குது.
நம்ம வித்தியாசமான சுவை தான். இன்றைக்கி நம்மளும் அந்த வித்தியாசத்தை அனுபவிச்சிருக்கோம். நீங்களும் இது வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு சுவை சூப்பராக இருக்குது.
கறி பாருண்ணா, வெந்த விதம் பாருண்ணா, கறி வெந்த விதம் என்ன பஞ்சு மாதிரி இருக்குண்ணே.
ம் நல்லா வெந்திருக்குண்ணா. சாப்பாடு நல்லா சுவையாக இருக்குது.
அண்ணே ஷெஃப்னு பார்த்தீங்களாலே, அந்த ஷெஃபோட டெஃபினிஷன் போன வீடியோவில் நாங்கள் சொல்லியிருப்போம். அதே மாதிரி
இந்த வீடியோலையும் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஒரு ஷெஃபோட மீனிங் வந்து கிளீனிங், ஹைஜீனிக், எத்தினிக் ஃபுட். இதுதான் ஒரு ஷெஃபோட இது. அதே அவரை வந்து ஆயிரம் பேருக்கு சமைச்ச கொடுத்தாலும் கடைசியில் ஷெஃபுக்கு எதுவுமே கிடைக்காதுண்ணே, சமையல்காரருக்கு கிடைக்காது. ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு சமைச்சு கொடுத்தாலும் கடைசியில் அவர் தின்றது வந்து அந்த தீஞ்சு போனதும் அந்த இதாக இருக்கிறது மட்டும்தான்.
மீந்து போனது
நல்ல பேர் கிடைக்குது இல்லை, செஃப்ன்ற அந்த இது கிடைக்கல.
நல்ல பேர் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும். பட் உணவு நான் சொன்னது நல்ல உண்மைதானே, உண்மைதானே, சத்தியமாக இது உண்மைதான்.
நல்ல பேர் கிடைக்கும், நல்ல சோறு கிடைக்காதான்.
பட் ஒரு ஷெஃபுக்குன்னு ஒரு சிக்னேச்சர் டிஷ் எடுத்திருப்பாங்க. அந்த சிக்னேச்சர் டிஷ்ஷை இன்னைக்கு நாங்கள் எடுத்து சமைச்சதில் எங்களுக்கு ஒரு பெருமை, ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான். இதோட எல்லா ஷெஃப்புங்களுக்கும் ஒரு நான் ஒரு செல்யூட்டாக கொடுத்துக்கிறேன்.
அதே மாதிரி எவ்வளோதான் சாப்பாடு இருந்தாலும் சாப்பிட முடியாது. மெயின் ரீசன் அதுதான். காரணம் என்னன்னா அதுலேயே சமைச்சு சமைச்சு மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்தே பழகியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு டிஷ்ஷு சமைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த மாதிரி உணவுகள். அது அவங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக சமைச்சு அவங்க அப்படியே லவ் பண்ணி சமைச்சு நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அந்த உணவு தான் இந்த உணவு.
அண்ணா அதே உணவு தெய்வ திரு டச்சர் யுவராஜ் நான்காவது வருட நினைவு நாளுக்காக நாங்களும் ருசிச்சோம். இதே சூட்டோட கொண்டு போய் ஒரு கிராமத்துக்கே கொண்டு போய் நாங்கள் எல்லாம் விருந்த வைக்க போகிறோண்ணே.
எல்லாம் போட்டு விருந்து வைக்கிறோம்.
கண்டிப்பாக
போகலாமா?
போகலாண்ணே.
போங்க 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 போங்க.
ஹாப்பி. இந்த கிராமத்துக்கே சாப்பாடு கொடுக்கறது யாருன்னா இந்த மலையிலையும் குஸ்ஸே யுவராஜ் அவங்களோட நான்காவது வருட நினைவு நாளுக்காக இந்த உணவை கொடுக்குறாங்கண்ணே. இந்த மக்கள் எப்படி சந்தோஷமா இருக்காங்கன்னு பாக்குறீங்களா?
இலை போட்டு கொடுக்கலான்னு தான் வந்தோம். ஆனால் அவங்க ஏரியா கிட்டன்னு வந்தோடனே மழை அதிகமாக வந்துருச்சுன்னா அவங்க வீட்டில் பாத்திரத்தில் எல்லாமே மாற்றி கொடுத்துட்றோண்ணா.
இதுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வெளியிலே இருந்தோண்ணே. வேற என்ன பண்ணுறது, சுட சுட விருந்திருக்கு, கொடுத்துடலாம்.
மழை நிற்கிற மாதிரி தெரில.
என்ன வெஜ் புலாவ்,
வெஜ் புலாவ், அவிச்ச முட்டை, தயிர் பச்சடி, ஷெஃப் ஸ்பெஷல் கோழி ரோஸ்ட்.
தயிர் பச்சடி.
அது கூட லட்டு, திருப்பதி லட்டு வாங்கிங்க.
மக்களுக்கு மழையில கடந்து கஷ்டப்படுறோம். இந்த நேரத்துல கொண்டு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாரு. ரொம்ப நன்றி, மிக மிக நன்றி.
துசே யுவராஜ் அவங்களோட நான்காவது நினைவு நாளுக்காக யுவராஜ்
ரொம்ப நன்றி கொடுக்குறேன். இந்த மழை டைம்ல கொடுத்ததே பெரிய விஷயம். ரொம்ப நன்றி,
ரொம்ப நன்றி. இந்த மழை காலத்துல சோறு வந்து கொடுத்தது ரொம்ப நன்றி.
இந்த யுவராஜ் இந்த மழை காலத்துல கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அவங்க குடும்ப மக்கள் நல்லா இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம். எல்லாரும் மக்களுக்கு சாப்பாடு எல்லாருக்கும் இந்த மழையில கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
லட்டு, லட்டு.
Thank you.
ஆ துசே யுவராஜ் அந்த குடும்ப அவங்களோட நினைவு நாளுக்காக குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
அவங்க குடும்பத்தாருக்கு நன்றி செஞ்சு கேட்குறேன். இந்த மக்கள் வந்து மக்கள் இந்த பசியோட மழை டயத்துக்கு கொண்டாந்து கொடுக்குற சாப்பாடுக்கு அவங்க நினைவஞ்சலுக்கு நூறு வயசு அவங்க குடும்பம் பிள்ளைங்கள்லாம் நல்லா வாழணும்.
எல்லாம் வந்துச்சுங்களாம்மா? ஓகே.
நினைவு நாள் இன்னைக்கு நூறு வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், பேர் பற்றி நல்லா இருக்கணும். என்னைக்கு நன்றி அப்பா, நன்றி நன்றி.
திருப்பதி லட்டு கொடுத்த குடும்பம் செல்வாக்கா இருக்கணும். நன்றி நன்றி.
எல்லாமே வந்துச்சாம்மா? Thank you. Okay. துசே யுவராஜ் அவங்களோட நான்காவது நினைவு நாளுக்காக பிரான்ஸ்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா. பாப்பா நல்லா இருக்காடாப்பா சாப்பாடு? நல்லா இருக்கா தம்பி?
திருப்பதி லட்டு சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
சாப்பாடு சிக்கன் சூப்பரா இருக்கு. அண்ணன் குடும்பம் நல்லா இருக்கணும்.
நான் மழை பெய்யறதுனால மக்களால் வயசானவங்களால வர முடியலண்ணா. இப்போ ஒரு ஐம்பது மீட்டருக்கு அந்தாண்ட முன்னாடி கொடுத்தோம். ஒரு ஐம்பது மீட்டர் ஒரு ஐம்பது வீடு தாண்டி இப்போ இந்தாண்ட கொடுக்குறோண்ணா. இது இல்லாமல் இன்னொரு ஏரியா அந்தாண்ட இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு போயினே இருக்கிறோம்.
விஷா யுவராஜ் அவங்களோட நினைவு நாளுக்காக நான்காவது வருட நினைவு நாளுக்காக இந்த உணவு உங்களுக்காக கொடுத்துருக்காங்க.
பெரிய லட்டு,
பெரிய லட்டா.
மக்களுக்கு உதவி செஞ்சு உணவு சத்து கொடுக்கறதுனால இதால மிக நன்றியாக நன்றி ஒரு வணக்கம்.
அம்மா துசை யுவராஜ் அவங்களோட நான்காவது நினைவு நாளுக்காக பிரான்ஸ்ல இருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
ரொம்ப நன்றி.
லெக் பீஸ் நல்லா இருக்கா தம்பி? சாப்பாடு நல்லா இருக்கா?
மூணாவது ஏரியாவுக்கு வந்தாச்சு. அதாவது நூற்றி ஐம்பது கூட்டம் தாண்டி வந்தாச்சு.
ஒவ்வொரு தட்டும் பார்த்தோம்னா ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற மாதிரிண்ணா.
கண்டிப்பா.
பசி நேரம் கொண்டு வந்து டைம் செய்ய
துசே யுவராஜ் அவங்க நான்காவது நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சாப்பாடு
உதவி செஞ்சது மீண்டும் மீண்டும் நன்றி
நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்க நன்றி, வாழ்த்துங்க.
நம்ம எல்லாம் வந்துச்சோமா?
நன்றி.
அவங்க குடும்பம் குழந்தையெல்லாம் நல்லா இருக்கணும்.
துசே யுவராஜ் அவங்களோட நான்காவது நினைவு நாளுக்காக பிரான்ஸ் வந்து குடும்பத்தார்.
நன்றி அப்பா. எங்கள் வயிற்றுக்கு போடுறங்க பசி பாரு, எங்கள் பசி பாருங்க, எங்கள் பசிக்கு ஆதாரம் போடுறங்க. நன்றி எனக்கு.
நன்றி நன்றி. ஆ சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
நான் பார்த்துருப்பீங்க, தட்டப்படலான விருந்து. சும்மா மழை வந்தாலும் மழை நிறுத்த வச்சு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்தோன்னா மழை பெஞ்சதில் கொட்டாவை சேர்ந்தது, காற்று அதிகம்.
அடே அப்பா.
நம்ம ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணாங்க டீ கடையில். அப்படி இருந்து ஐம்பது வீடு ஐம்பது வீடாக நிற்க நிற்க கொடுத்துனே வந்தாச்சுன்னா.
உட்கார வச்சு விருந்து கொடுக்கலாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் மழை நம்மளுக்கு வந்து அப்படி ஆப்போசிட்டாக ஆகி போச்சுன்னா, இருந்தாலும் எல்லாத்துக்குமே ரெண்டு பேர் மூணு பேருக்கு தேவையான ஒரு ஒரு பாத்திரத்துலையும் ஃபுல் ஃபுல்லாக அவங்க மனசு நிறைஞ்ச மாதிரி போட்டு கொடுத்துருக்கோன்னா, இந்த விருது கொடுத்ததுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, தெய்வ திரு துஷா யுவராஜ் அவருடைய நான்காவது வருட நினைவு நாளுக்காக ஐயாவை நினைத்து உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா, மனைவி துஷே மல்லிகா மற்றும் குழந்தைகள் பிரான்ஸ்ல இருந்து அவங்க உணவு கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி உணவு கொடுத்தாச்சுன்னா, அதுவும் இன்னைக்கு ஸ்பெஷலான செஃப் சிக்கன் ரோஸ்ட் அது கொடுத்துருக்கோம்.
இன்னைக்கு பசியாறின ஏழை மக்களுடைய ஆசீர்வாதமும் ஐயாவுடைய ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சி இருக்கணும்னு KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியாறின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்லயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பேஜ் பேர் KATRATHU KAIALAVU Pandi.